ஹாய் வீவர்ஸ், நாம் இன்னைக்கு கோதுமை மாவு மைதா மாவு வச்சு எக் ஸ்டஃப்பிங் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோதுமை மாவு, ஒரு கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய். இதை கலந்து விட்டுக்கிடுவோம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இப்படி பிசைஞ்சு வச்சு இனி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஸ்டஃப் பண்ணதுக்கு 2 முட்டை, அதில் கொஞ்சம் ஒரு சின்ன மிளகா, ஒரு பல்லாரி, கொஞ்சோல மஞ்சள் தூள், கொஞ்சோல வத்தல், தேவையான அளவு உப்பு. இதை போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணி வைக்கும்போது அது வெளியே வராமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிடணும். பூரிக்கு உருட்டுற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துடுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையையும், அதாவது கோதுமை மாவுலேயோ இல்லைன்னா மைதா மாவுலேயோ முக்கி நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்படி உருட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்படி உருட்டி வச்சுருக்கிற மாவில் இனி அந்த 2 ஸ்பூன் முட்டை கலவையை எடுத்து வைக்கணும். இப்படி விரித்து விட்டுக்கணும். இனி இன்னொரு மாவு இதே மாதிரி அதுக்கு மேலே இப்படி வச்சிடணும். வச்சு சைடெல்லாம் இப்படி சேர்த்து விட்டுறணும். அமுக்கி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க ஸ்டஃப்பு வெளியே வராது. பொரிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடுவோம். ரொம்ப முங்க வேண்டியதில்லை. எண்ணெய் சூடாயிட்டு என்ன நம்ம இப்போ இதை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இனி இதை மாற்றி போட்டுக்குவோம்.
உங்களுக்கு எண்ணெயில் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தோசை சட்டிலையும் சும்மா அந்த சப்பாத்தி போடுற மாதிரி போட்டு எடுக்கலாம். அப்போவும் நல்லா தான் இருக்கும். எக் ஸ்டஃப்பிங் ரெடி ஆகிட்டு. இதுக்கு எந்தவித சைடிஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம்.